அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த தேவதையின் பெயரை நீங்கள் சொன்னால், அதுவும் இந்த நேரத்தில் இந்த முறைப்படி நீங்கள் சொன்னால் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இந்த தேவதையின் தரிசனத்தை உங்களால் நிச்சயமாக காண முடியும். அந்த தேவதையின் பெயர் மற்றும் அந்த தேவதையை வழிபடும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். காலை காலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறுக்குள்ள, இரவு ஆறு மணிக்கு அப்புறம் ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ள இந்த ஒரு பயிற்சியை செய்து கொண்டே நீங்கள் இந்த தேவதையின் பெயரை உச்சரிக்கணும். இப்போ டிஸ்பிளேல அந்த தேவதையோட படம் காட்டுறேன். இந்த பயிற்சியை நீங்கள் செய்யும்போது, உங்கள் விருப்பங்களை நீங்கள் சொல்லும்போது இந்த தேவதையோட தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தின் பேரருளாலும் இந்த தேவதையின் அருளாலும் நிச்சயமாக நிறைவேறும். இதை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த தேவதையை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெள்ளை தாரா, கிரீன் தாரா, ரெட் தாரா, ஒயிட் தாரா, மொத்தம் மூன்று தாராக்கள். இந்த தாராக்கள் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தையும் நீண்ட ஆயுளையும் எடுக்கும் காரியங்களில் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றியையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் பண ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த தாராவை நீங்கள் இந்த முறைப்படி அழைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மிக மிக எளிமையான விஷயந்தான். நாற்பத்தெட்டு நாட்கள் நான் சொன்ன மாதிரி ஒன்று காலையில், அதாவது கொஞ்சம் இருட்டாக இருக்கிற அந்த காலையில், இல்லை மாலையில் இருட்டானதுக்கு பிறகு உங்கள் வீட்டில் மொட்டை மாடியிலோ அல்லது வீட்டில் வெளியில் போர்ட்டிகோலையோ நீங்கள் அமர்ந்துக்கோங்க. பால்கனிலேயோ அமர்ந்து நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியணும். இந்த நட்சத்திரங்களை குறைந்தது மூன்று நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடம் வரைக்கும் பார்க்கலாம். அது உங்களுடைய விருப்பப்படி பார்க்கலாம். அவ்வாறு பார்க்கும்போது இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் இந்த ஒரு வரியை. ஓம் வெள்ளை தாரா ஹம் ஸ்வாஹா, ஓம் வெள்ளை தாரா ஹம் ஸ்வாஹா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் நட்சத்திரங்களை பாருங்கள். பார்த்து உங்கள் கோரிக்கைகள், தேவைகள் எதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மனசில் நினச்சி அதை உங்கள் பூர்வ மத்தியில் கொண்டு வாங்க. நேரம் ஆக ஆக நீங்கள் நட்சத்திரத்தை பார்க்கும்போது உங்களது கண்கள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீர் ததும்ப ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே பார்க்கும்போது உங்கள் கண்ணில் இருந்து தண்ணீர் வர்ற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் இந்த ஒரு வரியை சொல்லும்போது கண்டிப்பாக இந்த வெள்ளை தாராவோட காட்சி வானத்தில் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி உங்கள் கண்களில் நீர் வரும்போது நீங்கள் இந்த ஒரு வரியை சொல்லும்போது உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த பிரபஞ்சத்தை போய் சேரும். அது இந்த தேவதைக்கு போய் சேரும். உங்கள் தேவைகள் எல்லாமே உடனடியாக பூர்த்தியாக ஆரம்பிக்கும். இது பல லட்சம் பேர் செய்து பலனடைந்த ஒரு சூட்சமம். நாற்பத்தெட்டு நாட்கள் இது நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது, காலை அல்லது மாலை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இந்த வெள்ளைத்தாரா ஒருவரி மந்திரத்தை வானத்தை உள்ள நட்சத்திரத்தை பார்த்து நீங்கள் சொல்லும்போது உங்கள் குறைகள் எல்லாம் நீங்கும், நல்லதே நடக்கும்.